So யார் இந்த சுந்தரேசன்? அவருக்கும் உங்களுக்குமான அந்த நட்பு?
சின்ன ஏதோ வழக்குல அவங்க எதிர்பார்த்தபடி அந்த ரிப்போர்ட் அமையவில்லை அப்படின்னு அவங்க கருதுகிறார்கள்.
சமீப காலங்களாகவே காவல்துறை மரணங்கள் இதெல்லாம் நிறைய செய்திகள் நம்ம பார்த்துட்டு வரோம். காவல்துறை மீது வந்து மக்களுக்கு ஒரு அவப்பெயர் இருக்கிறப்ப மதுவிலக்கு துறையில் இருக்கக்கூடிய சுந்தரேசன் நேர்மையாக செயல்பட்டார் என்பதற்காகவே காவல்துறையில் இந்த மாதிரியான ஒரு விடயங்கள் பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. மயிலாடுதுறையில DSP சுந்தரேசன் சார், அந்த இஷ்யூ பத்தி உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும் சார். சோ யார் இந்த சுந்தரேசன்? அவருக்கும் உங்களுக்குமான அந்த நட்பு, இந்த வழக்கு எந்த மாதிரி இப்ப நிலையில இருக்கு சார்?
இப்ப சுந்தரேசனை பற்றி எல்லா ஊடகங்களும் வந்து பேசிட்டு இருக்குது. இருந்தாலும் நீங்க கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில பர்சனலா சொல்ல போனா அவர் 1996ல டைரக்ட்லி ரெக்ரூட்டட் சப் இன்ஸ்பெக்டர். 96வது பேட்ச்ல நேரடி நியமனத்தின் மூலமாக சப் இன்ஸ்பெக்டரா பணியில் சேர்ந்தாரு. ஓரிரு வருடம் பணியாற்றினோடனே அப்போ வந்து சென்னை விமான நிலையம் வந்து TamilNadu காவல்துறையோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு.
ம்.
அப்போ ஏர்போர்ட் செக்யூரிட்டிக்கு வந்து இங்கே யங் சப் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் வந்து போடுவாங்க. அதில் வந்து இந்த என்டையர் ஏர்போர்ட் பார்த்தீங்களா, உள்நாடு வெளிநாடு ரெண்டுக்குமே சேர்த்து சஞ்சீவ் குமார் IPS அப்படின்னு ஒரு அதிகாரி இருந்தார்.
ம். ம். ம்.
அவருக்கு நான் தான் வந்து அட்மின் ஆஃபீஸர்.
ம்.
நான் தான் என்டையர் ஏர்போர்ட்டுடைய, எனக்கு கீழே எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா 750 கான்ஸ்டபிள்ஸ், 125 சப் இன்ஸ்பெக்டர்ஸ், அப்போ 6 இன்ஸ்பெக்டர்ஸு, 2 DSPs.
ம்.
அவங்க எல்லாரையும் அட்மின் பண்ணுறது, அவங்க சம்பளம் போடுறது, நிர்வாகம் பண்ணுறது எல்லாமே என்னுடைய பொறுப்பில் இருந்துச்சு.
ம்.
மிகப்பெரிய பொறுப்பு. அப்போ வந்து 1998ல என்கிட்ட வந்து வேலை பார்த்தவர் தான் இந்த சுந்தரேசன். என்கிட்ட வந்து அவர் வந்து MA economics படிச்சுட்டு டைரக்ட்லி சப் இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ங்கிறதுனால அப்பவே வந்து அவருக்கு பேச்சாற்றல் உண்டு.
ம்.
பல்வேறு நிகழ்வுகளை வந்து பற்றி நாங்கள் வந்து ஏர்போர்ட் செக்யூரிட்டியை வந்து எப்படி பண்ணணும், ஃப்ளைட்டு வந்து ஏதாவது புறப்படும் போது காலதாமதமான ஆல்டர்னேட்டிவ் பண்ணும்போதெல்லாம் இப்போ விமான நிலைய பாதுகாப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா உலகமே வந்து ஒரு நிமிஷம் ஒரு சின்ன தவறு நடந்தால் உலகத்துக்கு போய் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து டைம் டு டைம் வந்து ஏதாவது அங்கே நடக்கிற நிகழ்வுகள்லாம் வந்து கூப்பிட்டு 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 அட்வைஸ் பண்ணி அதை நடத்த வேண்டியிருக்கும். நிர்வாக அதிகாரி அப்படிங்கிறனால நான் தான் அதிகமாக அந்த காவல் அதிகாரிகளை சந்திப்பேன். அதில் அவங்க பேட்ச்லேயே வந்து முதன்மையாக இருந்தவர் சுந்தரேசன்.
ம்.
என்கிட்ட ரொம்ப இப்ப பேசுறபடியே இனிமையா பழகுவாரு. முகம் வந்து அதே 98ல வந்து எப்படி இருந்தாரோ அதே இளமையோடும். ஆனா அவருக்கு வந்து இப்ப திருமணமாகி அவருடைய மகளுக்கு திருமணமும் ஆயிடுச்சு.
<laughs>
என்னங்க, அவருடைய மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு. 45 வயசுலயே வந்து இவருக்கு பேரன் பேத்தியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியணும் இல்லை, பர்சனலாக எனக்கு தெரியும். ஆக இப்ப என்ன சொல்றாரு, பிரச்சனையை எதிர்கொள்வேன்.
ம்.
என்னங்க, DSP Sundaresan வந்து கண்டிப்பா வந்து இந்த பிரச்சனையை எதிர்கொள்ற சக்தி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, அவர் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சென்னையில வேலை பார்க்குறாரு. சென்னையில விசாரிக்கும் பொழுது ஒரு சின்ன ஏதோ வழக்குல அவர் வந்து எதிர்பார்த்தபடி, அவங்க எதிர்பார்த்தபடி அந்த ரிப்போர்ட் அமையவில்லை அப்படின்னு அவங்க கருதுகிறார்கள். எனக்கு அது தெரியல அப்படிங்கிறாரு.
ம்.
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கிறாரு. அப்புறம் எஸ்பிசிஐடியில் ஒர்க் பண்றாரு, எஸ்பிசிஐயில் ஒர்க் பண்றாரு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒர்க் பண்றாரு.
ம்.
அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு தான் வந்து மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அங்கே போறாரு.
ம்.
அங்கே வந்து இப்போ நேற்று கூட நான் அவரோட தொலைபேசியில் என்கிட்ட அப்பப்போ பேசுவார். அவருக்கு நல்லது கெட்டது எது வந்தாலும், ஏன்னா நான் ஹார்பர்ல அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கும்போது மறுபடியும் அவர் இன்ஸ்பெக்டராகவும் என்கிட்ட வேலை பார்த்தார்.
ம்.
அப்பப்போ அவர் தொடர்பில் இருப்பார். அவர் வந்து அவருடைய வாகனத்தை வந்து ஒரு அமைச்சருக்காக, அமைச்சர் மெய்யநாதனுக்காக வந்து எஸ்கார்ட் டியூட்டிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இருக்கிற ஒரு எஸ்ஐ கூப்பிட்டு உங்க வெஹிக்கிளை கொடுங்கன்னு சொல்றாரு. இப்ப சமீபத்தில் தான் வந்து ஒரு ஏடிஜிபியோட வெஹிக்கிள் வந்து அன்அக்கௌண்டடா போனதுனால அது எவ்வளவு பெரிய விளைவு ஏற்பட்டுச்சு.
திருவள்ளூர் வழக்கு.
அதனால ரெக்கார்டடா மெசேஜ் கொடுங்க, அப்ப நான் வந்து வண்டியை கொடுக்குறேன் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
ம்.
அதுதான் அங்க நடந்த சம்பாஷணை.
புரோட்டோகால்.
காவல்துறையில வந்து நாங்களாம் எல்லாருமே நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். அப்போ ஒரு டிடிஓ மெசேஜ் கொடுப்பாங்க.
ம்.
DTO district police office message அப்படின்னு போட்டு, இந்த வாகனம் இந்த பாதுகாப்பு பணிக்காக 3 நாள் தேவைப்படுது, உங்க வாகனத்தை ஒப்படைங்கன்னு ஒரு டிடிஓ மெசேஜ் கொடுப்பாங்க.
ம்.
அப்படி எனக்கு கொடுக்கப்படவில்லை.
ம்.
மெய்யநாத மினிஸ்டருக்காக வேண்டும் உங்க வண்டியை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து வண்டியை வந்து இது ஓடும் நிலையில இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து டிலாபிடேட்டட் கண்டிஷன்ல இருக்குது, நான் ரிப்பேர் பண்ணி ஓட்டிட்டு இருக்கிறேன், எஸ்கார்டு போற அளவுக்கு இந்த வண்டி வந்து ஓடும் நிலையில இது இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அது நான் வந்து வண்டியை தர மறுத்த உடனே என்னை வந்து திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேக பந்தோபஸ்துக்கு அனுப்பப்பட்டேன். அங்கிருந்து திரும்பி வந்த உடனே மீண்டும் வந்து முதலமைச்சருடைய பந்தோபஸ்துக்காக வந்து திருவாரூர் அனுப்பப்பட்டேன்.
ம்.
அங்கிருந்து திருப்பி வந்தோடனே நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல அப்படியே எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து அந்த வண்டியை வந்து கொடுத்துட்டு நீங்க அப்படியே வந்து நடந்து போங்க, அல்லது நீங்க வண்டியை ஹேண்ட் ஓவர் அனுப்பி விட்டுட்டு நீங்க you move அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு என்னன்னா, ஒரு கிளாஸ் 1 ஆஃபீஸராக இருக்கிற நான், டிஎஸ்பிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் டைரக்டா வந்து ஐஏஎஸ் படிச்சவங்க சப் கலெக்டரா வருவாங்க பார்த்தீங்களா?
ம்.
அதே போல ஐபிஎஸ் படிச்சவங்க டிஎஸ்பி ரேங்க்ல தான் ஆரம்பிப்பாங்க. அதனால அது வந்து கிளாஸ் 1 ரேங்க். ஒரு கிளாஸ் 1 ரேங்க் ஆஃபீஸரை வந்து நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்களோ அந்த இடத்துலயே அப்படியே வந்து வெஹிக்கிளை வந்து எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீங்க எப்படியே போங்க அப்படின்னு ஒரு உத்தரவு வந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது மைக்கில் ஒரு மாவட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரி அவரு. அவரை வந்து மைக்கில் கூப்பிட்டு இருக்கிற இடத்துல இருந்து உங்க வண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அப்படியே போங்கன்னு சொல்றது சரியா படலை அவருக்கு. அதன் பிறகு அவர் என்ன செய்யறாரு, நடந்து போறாரு ஆபீஸ். என்கிட்ட வண்டி இல்லை, அதனால நடந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போறாரு. அவை ஊடகங்கள் அதை படமா எடுத்துருச்சு. அவர் வந்து இதற்கு பிறகு வண்டியை வந்து எஸ்கார்டுக்கு பயன்படுத்தினாங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்க கான்ஸ்டபிள் விட்டு செக் பண்றாரு. 2-3 நாள் நடந்து போறோம், ஒருவேளை எஸ்கார்ட் டியூட்டி முடிஞ்சா வண்டி திருப்பி கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா, இல்ல நம்மளை இப்படியே விட போறாங்களா, இல்ல நம்ம அவமானப்படுத்த நினைக்கிறாங்களா, இல்ல டிஸ்டர்பிங் த ஆர்டர்னா நமக்கு ஏதாவது சார்ஜ் கொடுக்கணும், அல்லது எஸ்பி கூப்பிட்டு கேட்கணும், ஏதாவது பண்ணணும். ஒண்ணுமே பண்ணாம நம்மளை வந்து நடக்க விட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பேராதங்கத்துல அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் அவர் வந்து என்ன செய்யறாங்க, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துறாரு. தமிழக காவல்துறை வரலாற்றிலே வந்து ஒரு டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து அவர் வந்து இப்போ டிஎஸ்பி பிடபிள்யூ அப்படிங்கிறவர் ஒரு மாவட்டத்துக்கே பொறுப்பாளர். ஒரு மாவட்டத்துக்கு பொறுப்பு அதிகாரி வந்து டைரக்டா ஊடகத்துல அவர் என்ன சொல்றாரு, இப்ப நான் கேட்கும் போது என்ன சொல்றாருன்னா, சார் என்னை வந்து எந்த அதிகாரி, எனக்கு வந்து பிடபிள்யூலயே வந்து எனக்குன்னு ஒரு ஏடிஜிபி இருக்கிறாரு, ஏடிஜிபி ஒருத்தருக்காரு, எனக்கு எஸ்பி தனியா இருக்கிறாங்க. ஆனா நாங்க எங்க பிடபிள்யூ விங்ல இருக்கிறவங்க எங்களுக்குன்னு தனியா ஏடிஜிபி இருந்தாலும் நாங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல்ல போய் வேலை பார்க்கணும். டூயல் மேனேஜர், ஒரே அதிகாரிக்கு 2 மேனேஜர் இருக்கிற மாதிரி ஒரு வேலை. அதுல வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து அடிக்கடி வந்து எங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்த, எனக்கு ஒரு மாவட்டத்துல வந்து கள்ளச்சாராயம் விற்க நான் தான் பொறுப்பு, இல்லை பார்ல மிஸ்டேக் நடந்தா நான் தான் பொறுப்பு. நான் கிட்டத்தட்ட 700 வழக்குகளை பதிவு பண்ணி எனக்கு பதிவு பண்ணி நான் வந்து நேர்மையான முறையில லஞ்சம் வாங்காம, அதாவது பிடபிள்யூல இருந்து லஞ்சம் வாங்காம இருக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிலரால தான் முடியும். இப்ப அவர் ஓங்கி குரல் கொடுக்குறாரு, நான் லஞ்சம் வாங்காம வேலை பார்த்தேன், நீ முடிஞ்சா ப்ரூவ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப லஞ்சம் வாங்காம அவர் வேலை பார்த்ததா இப்ப கூட சொல்றாரு. நேத்து கூட நம்ம தொடர்பு கொண்டு அவர் சொல்றாரு, நான் லஞ்சமே வாங்கல சார், முடிஞ்சா யாரு வேணா நிரூபிக்கட்டும் சார்னு சொல்றாரு. சோ அப்படி ஒரு நேர்மையா வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு அதிகாரி வந்து தான் அவமானப்படுறதா கருதுனால இப்ப இது மாதிரி இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வரும்போது அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியோ அல்லது பிடபிள்யூ அதிகாரியோ அல்லது TamilNadu ஸ்டேட்ல வந்து ஏடிஜிபி வெல்ஃபேர் அதாவது காவலர் நலன் காப்புக்காகவே ஒரு ஏடிஜிபியை வந்து டிஜிபி ரூமுக்கு பக்கத்துல வச்சிருக்காங்க.
காவலர் நலன் காக்கிறது, யாருக்காவது குறை இருக்குமானால், யாருக்காவது பிரச்சனை இருக்குமானால் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஏடிஜிபி வெல்ஃபேருடைய அவரை வந்து பேச சொல்லலாம். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அன்யூஸ்வலா ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. அவருக்கு என்ன மனக்குறை? இப்போ அவர் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்ததுக்கு பிறகு அவர் மீது பல்வேறு, அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நான் இப்போ ஏதாவது தவறு பண்ணா சொல்ல வேண்டியதுதான். நான் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது, இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது நான் சில தவறுகள், நம்ம இப்போ என் குழந்தை கூட வந்து சின்ன வயசுல விழுந்து விழுந்து நடந்திருப்பான் சார். இப்போ அவன் பெரிய பொண்ணாவே காலேஜ் போகும்போது ஏன்டா சின்ன வயசுல நீ விழுந்து விழுந்து நடந்த அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு சார். இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது ஏதாவது தவறு நடந்தது, அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, அது வந்து போஸ்ட்போன் ஆஃப் இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து அதை ஏற்றுக்கொண்டேன், அது வந்து நான் மறுக்கலை. ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குற்றம் பண்ணாரு அப்படின்னு வந்து இப்போ என்கிட்ட சொல்றது, இப்போ அதை ப்ரூவ் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாத போது அதை சுட்டி காட்டுறது, இதெல்லாம் வந்து குழாயடி சண்டையில பேசுற மாதிரி இருக்கு சார். ஒரு டிபார்ட்மெண்ட் என்னை டீல் பண்ற மாதிரி இல்லை. ஏன் ஏடிஜிபி வெல்ஃபேர் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அன்யூஸ்வலா நடந்திருக்குது அப்படின்னு என்னை ஏன் கேட்கல? இல்லை டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தமிழக முதல்வர் தானே பொறுப்பானவர். அவர் வந்து ஏப்பா அவர் வந்து தொடர்ந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு, அந்த மாவட்டத்துடைய எஸ்பி வந்து அது கவுண்டர் கொடுக்குறாரு, இதெல்லாம் சரியில்லை. ஒரு கிளாஸ் 1 ஆஃபீஸர் 30 ஆண்டு காலம் அந்த காவல்துறையில ஒரு உழைச்சிருக்காரு. அவர் கூப்பிட்டு என்னன்னு கேளுங்கன்னு கூட எந்த ஏஜென்சியும் வந்து பேசலைன்னா அப்ப எவ்வளவு இந்த காவல்துறையில வேலை செய்யறது எவ்வளவு பாதுகாப்பற்றது அப்படின்னு நீங்களே சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய கேள்வி நியாயமானதா படுதா இல்லையா உங்களுக்கு?
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா படுதா இல்லையா? ஆக என்னுடைய நம்ம ஊடகத்தில் நம்ம பேசுற இது கூட என்ன சொல்றேன்னா, அப்படி ஒரு காவலர் வந்து இப்போ சில பேர் வந்து என்ன செய்றாங்க, கவர்னருடைய ஆபீஸ்ல லீவ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு லீவே கொடுக்கல, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை லீவ் கொடுக்கல அப்படிங்கிற போது மனம் முடிஞ்சு அந்த துப்பாக்கியில தானே சுட்டுட்டு இறந்து போயிடுறாங்க.
ஆமா,
இது மாதிரி வந்து தற்கொலை செய்து கொண்ட காவலர்களுடைய எண்ணிக்கை எத்தனையோ இருக்கிறது நமக்கு தெரியும். விஷ்ணுபிரியா என்கின்ற ஒரு பெண் டிஎஸ்பி, அவங்க வந்து நாமக்கல்ல வந்து ஒரு கரடுமுரடான ஒரு வழக்கை வந்து விசாரிக்க வேண்டியதா போச்சு.
யுவராஜ் வழக்கு.
யுவராஜுடைய வழக்கை விசாரிக்க வேண்டியதா போச்சு. யுவராஜ் போன் பண்றாரு, யுவராஜ் பேட்டி கொடுக்குறாரு, இன்னமா பேட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த டிஎஸ்பி என்னைய கூப்பிட்டாங்க, என்னை விசாரிக்க சொன்னாங்க, என் மேல உண்மை இருக்குது, இல்லை உண்மை வேற மாதிரி இருக்குது, எஸ்பி இப்படி பேச சொன்னாரு, எனக்கு அவங்க போன்ல பேசுற தகவல்லாம் என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, இப்படியெல்லாம் யுவராஜ் வந்து சேலஞ்ச் பண்ணும் போது அந்த டிஎஸ்பி வந்து யாருக்கிட்டையுமே முறையிட முடியாம எந்த வழியே இல்லாம அவங்க தற்கொலை பண்றதா ஒரு டிஎஸ்பி டைரக்ட்லி ரெக்ரூட், அவங்க ஐஜிஐ ஏடிஜிபி லெவலில் வரக்கூடிய ஒரு பெண் காவல் அதிகாரி தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த மாதிரி வந்து அரசாங்கத்துக்கும் அல்லது மிஷினரிக்கும் வந்து ஒத்து போற அதிகாரிகளை மட்டுமே வந்து கவனத்தில் வைத்துக் கொண்டும், யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத நிலையிலும் ஒரு காவல்துறை பயணம் செய்துமானால் அது நியாயமானதா அல்ல. எல்லா காலத்திலையுமே வந்து பாதிக்கப்பட்ட காவலர்களை ஒரு சார்ஜ் கொடுத்தாலும் அதுக்கப்புறமே வந்து அவருக்கு ரிப்ளை கொடுக்க சொல்லி, அல்லது வந்து உங்க முறையிடுவதற்கு ஒரு நீங்க அதுக்கு மேல இருக்கிற ஐஜி கிட்ட போய் நீங்க நேராக ரெப்ரசன்ட் பண்ணலாம். அந்த ரெப்ரசன்ட் பண்றதுக்கான வாய்ப்பே கொடுக்காம கண்டும் காணாம கடந்து செல்வது என்னங்க, வருங்காலத்துல வந்து காவல்துறை செய்ய இல்லை வேலை செய்யணும் அப்படின்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க மனசுல வந்து ஒரு நல்ல எண்ணத்தை பதிவு செய்யுமா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய தமிழ்நாட்டு காவல்துறையில மிகப்பெரிய கேள்விக்குறியை உருவாக்கிவிடும்.
வரக்கூடிய இளைஞர்கள்.
ஏன்னா சுந்தரேசன் போன்றவர்களை வந்து ஏடிஜிபி வெல்ஃபேரை வந்து இது வந்து ஏடிஜிபி வெல்ஃபேர் கண்டிப்பா கூப்பிட மாட்டாரு. அவர் பேட்டி பப்ளிக்ல கொடுத்துட்டாரு அண்ட் வாத்தாரு. அப்ப முதலமைச்சர் தான் என்ன செய்யணும் சொன்னான், டிஜிபி கிட்ட சொல்லி அந்த ஏடிஜிபி வெல்ஃபேர் ஆபீஸ்ல அவருக்கு வந்து சம்மன் பண்ணுங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலி, ஹாஸ்பிட்டல் அட்மிட்டடு, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நான் மனவேதனையில் இருக்கிறேன், நான் ஊருக்கு போய் பார்க்கலாமா பார்க்க கூடாதா, ஹெட் குவார்டர்ஸ் விட்டு மூவ் பண்ணணும்னா எனக்கு யாரு வந்து அனுமதி கொடுப்பாங்க, இல்லை அது மாதிரி வந்து ஹெட் குவார்டர்ஸ் விட்டு ஓடி போயிட்டாரு சொல்லிட்டு என்னை வந்து ஸ்கேப் ஹோல்ட் பண்ணி என்னை வந்து காலி பண்ண பார்க்குறாங்க அப்படின்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய சர்வீஸை மைண்ட்ல வச்சு, ஏன்னாங்க 30 ஆண்டு காலம் இந்த காவல்துறைக்காக உழைத்திருக்கிறார் என்று அவருடைய உழைப்பை, வாழ்க்கையில மனித தவறுகள்னு சொல்லுவாங்க, அதாவது ஹியூமன் எரர் அப்படின்னா இப்போ வந்து ஹேண்ட் ரைட்டிங் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. மேத்தமெட்டிக்ஸ்ல அக்கௌண்ட்ல கூட ஹேண்ட் ரைட்டிங் மிஸ்டேக்ஸ் வருது, அல்லது ரைட்டிங் மிஸ்டேக் வருது. அது போல ஹியூமன் எரர்னு சில விஷயங்கள் இருக்கு. இயல்பாகவே வந்து இந்த பணி வந்து கடுமையான பணியை வந்து மேற்கொள்கின்ற காவலர்கள் அல்லது காவல் அதிகாரிகள் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பது வழக்கம்தான். அதை கடந்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. அங்கு அரசு வந்து மௌனம் சாதிப்பது வந்து எல்லாருடைய மனசுலயும் வந்து இந்த அரசு மௌனமா இருக்குது, அரசு மௌனமா இருக்குது அப்படின்னு கேட்கிற கேள்விகள் வந்து அரசின் காதுகளுக்கு ஏன் எட்டவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. எனவே அரசு தயவு செய்து இந்த நேர்காணலுக்கு பிறகாவது அரசு உள்துறை மூலமாக அல்லது அரசு நேரடியாக ஏடிஜிபி வெல்ஃபேர் அவர்கிட்ட சொல்லி அவரை கூப்பிட்டு, என்னங்க நீங்க என்ன குறைபாடு நடந்தது அப்படின்னு அவர்கிட்ட வந்து எழுத்துப்பூர்வமா ஒரு நேர்காணல் செஞ்சுட்டா அவர் மனசு சாந்தி அடைந்து இந்த சூழ்நிலையை வந்து சுமூகமாக கொண்டு போக முடியும் என்று நான் கருதுகிறேன்.
சார், நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, தமிழக அரசு வந்து மதுவை ஊக்குவிக்க மாதிரியான விளம்பரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏன் டாஸ்மாக மறுபடியும் நீங்க வந்து ஓபன் பண்றீங்க, மூடின டாஸ்மாக ஏன் ஓபன் பண்றீங்கன்னு அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கும் பொழுது, மதுவிலக்கு துறையில் இருக்கக்கூடிய சுந்தரேசன் நேர்மையாக செயல்பட்டார் என்பதற்காகவே இப்படி எனக்கு என்ன வந்து பழி வாங்குறாங்கன்றது இந்த குற்றச்சாட்டு. இதுக்கு பின்னாடி வந்து அவர் ஏன் வந்து அவரை பழி வாங்குறாங்க, என்ன இருக்கு சார் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன சார் இதுல?
அதாவது ஒத்து இந்த மாவட்டம் நம்ம மாவட்டத்துக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற பார் நடத்துகிற ஆட்கள் அல்லது சட்டவிரோதமாக சாராயம் அல்லது மது பாட்டில்களை வாங்கி பதுக்கி வைத்து இரவு நேரங்களிலும் அனுமதிக்கப்படாத நேரங்களிலும் விற்பனை செய்கின்ற பிளாக் விற்பனையாளர்கள், கருப்பு விற்பனையாளர்கள் அப்படின்னு சொல்ல தமிழ் தூய தமிழ் சொன்னா கருப்பு விற்பனையாளர்கள் இருக்காங்க இல்லையா,
ம். ம். <laughs> கள்ளச்சந்தை.
கள்ளச்சந்தை விற்பனையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அது போன்றவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். இவர் நம்ம விட்டு போனா போதும், நம்ம பாட்டுக்கு சைலண்ட் இருந்தா அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. இப்ப வந்து இந்த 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 டிஎஸ்பி வந்து பணியிடம் நீக்கம் செய்ததே வந்து பெரிய சாக்கா எடுத்துக்கிட்டு இப்ப சொல்லுவாங்க சில பேர். இப்ப திரு மிஸ்டர் அண்ணாமலை கூட பேசும்போது சொன்னாரு, ஒரே ஒரு நாள் காவல்துறை வந்து மௌனமாய் இருக்க சொன்னால் எத்தனை பேருக்கு யார் மேலாம் கொலை இருக்கோ அத்தனை பேர்த்தையும் வெட்டி கொண்டுருவானுங்க அப்படின்னு சொன்னாரு. அதுபோல ஒரே ஒரு நாள் இவர்கிட்ட சஸ்பெண்ட் ஆயிட்டு நீங்க வேற ஆளையும் அங்க போஸ்டிங் போடாம இருக்கிறதுனால காலையிலிருந்து இரவு முழுவதுமே வந்து கள்ளச்சந்தை வியாபாரிகள் வந்து கொடி கட்டி பறக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்து ஊடகங்கள்ல வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இதை தடுப்பதற்காக தானே சார் இந்த மதுவிலக்கு துறைன்றது ஒண்ணு நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம்.
இதை தடுப்பதற்கு தான் மதுவிலக்கு துறை வந்து ஒன்று ஆரம்பித்திருக்கிறாங்க. பிடபிள்யூல வந்து இன்னொன்னு கஞ்சா, பிரவுன் சுகர் போன்றவைகளையும் வந்து என்ஐபியோட சேர்ந்து நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் பீரோவும் இதையும் மெர்ஜ் பண்ணாரு. இந்த போது தான் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் திரு மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து கஞ்சா புழக்கம் அதிகமாக வருது, அது வந்து ஏடிஜிபி மிஸ்டர் சைலேந்திர பாபு அவர்கள்லாம் வந்து ஆப்ரேஷன் 20 அப்படின்னு போட்டு இந்த மதுவிலக்கு துறையையும் என்ஐபியும் வந்து ஒருங்கிணைச்சு அதையும் இந்த டிஎஸ்பியும் சேர்ந்து பார்க்கணும்னு.
ம். ம்.
அப்ப போதைப் பொருள்கள் அனுமதிக்கப்பட்ட இது இது இந்த சாராயம் இல்லைங்க, சாராயம் பிராந்தி இது போன்றவெல்லாம் இல்லாம இந்த மாதிரியான வந்து போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, சட்டவிரோதமான போதைப் பொருட்களும் அங்கே புழங்குவதற்கான வாய்ப்பு அந்த மாவட்டம் வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையை வந்து சந்திக்கின்ற ஒரு நேரம் வந்து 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 அமைந்து விடுமோ என்று கருத தோணுகிறது.
கஞ்சா.
எனவே பிடபிள்யூல வந்து அதிகாரிகளை போட்ட போதிலும் அங்க வந்து யார் வந்து அரசியல் ரீதியா பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்களையும் கோடிக்கணக்கான ரூபாய்களையும் வந்து சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று ஊடகங்கள் சொல்கிறது. ஊடகங்களை வந்து நேற்று கூட வந்து கள்ளச்சந்தையில் சாராயம் விற்பதிலிருந்து மட்டும் மேலிடங்களுக்கு இத்தனை கோடி ரூபாய் வந்து லஞ்சமாக சமர்ப்பிக்கப்படுகிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி ஒரு செய்தியை வந்து ஊடகங்களுக்கு தெரிவிப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
ம். ம்.
அது போன்ற குற்றச்சாட்டு வந்து மயிலாடுதுறையில் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டாய் வருவதற்கு முன்பாக சுந்தரேசனை அழைத்து நேர்காணல் செய்து அவருக்கு வேறு பணியிடத்தை வழங்கிவிட்டு அங்கு புதிதாக ஒரு டிஎஸ்பியை நியமித்து அந்த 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 நிலைமையை சமாளிக்கிற வகையில் ஒரு டிஎஸ்பியை பணியமர்த்துவதுதானே நியாயம்.
ம்
மெஷினரியை சும்மா போட்டுட்டு என்னமோ வந்து விபத்து நடந்து போயிடுச்சுன்னா ஐயோயோ அந்த விபத்தை பார்த்தோன்னே நான் வந்து மனசு நொந்து போயிட்டேன், செய்வதறியாம நான் பாட்டு கம்முன்னு உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்றதை வந்து தனி மனிதன் சொல்ல முடியும், ஒரு அரசாங்கம் அப்படி சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. எனவே இது ஒரு தவறான முன்னுதாரணமாய் அமைவதற்கு முன்பாக எனக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஒரு உயிரிழப்போ என்னங்க ஏற்கனவே வந்து நாமக்கல் டிஎஸ்பிக்கு நடந்தது போலவோ அல்லது இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டிஐஜி வந்து தன்னைத்தானே வந்து துப்பாக்கியில் சுட்டு கொண்டு இறந்து போனார்.
ம் ம் ம்
அவர் வந்து மன உளைச்சலால் இருந்தார்.
ம்.
அப்ப இறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ரீத் எடுத்துட்டு போயிட்டு மௌனமா போய் மூஞ்சி கொஞ்சம் மாத்தி உம்முன்னு வச்சுக்கிட்டு எல்லாம் போய் ரீத்து வச்சுட்டு வர்றதுக்கு பதிலாக எதை செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப சுந்தரேசன் டிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில நல்ல நேம் இருக்குது, நல்ல நேம் இருக்குது.
மக்கள் மத்தியில இப்போ அவரை பத்தி பேசாத ஊடகங்களே இல்லை.
ம்
இந்தியா முழுவதுமே வந்து அவர் வந்து ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஊடகங்கள் அத்தனையுமே வந்து யார் இந்த சுந்தரேசன், அவர் நேர்மையானவரா இல்லையா, அவர் என்ன குவாலிஃபிகேஷன். இப்ப எனக்கே வந்து அவர் எம்ஏ படித்தவர், அவருடைய மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பையன் வந்து வேலைக்கு போறான், அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இத்தனை செய்திகளுமே வந்து இப்போ அவங்க அப்பாவுக்கோ அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது சுந்தரேசனுக்கோ ஒரு அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை உருவாக்குமா இல்லையா?
ம் ம் ம்.
அதுக்கு முன்பு அரசு முழித்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா?
சமீப காலங்களாகவே காவல்துறை மரணங்கள் இதெல்லாம் நிறைய செய்திகள் நம்ம பார்த்துட்டு வரோம். காவல்துறை மீது வந்து மக்களுக்கு ஒரு அவப்பெயர் இருக்கிறப்ப சுந்தரேசன் மாதிரியான நேர்மையான அதிகாரிகள்லாம் இங்க இருக்கிறாங்கன்றது ஒரு ஆறுதலை நமக்கு கொடுக்குது சார். அதே நேரத்துல வந்து தமிழக அரசுக்கு இது தெரியும் தானே சார்? இது இப்ப அடுத்த கட்டம் என்ன சார் ஆகும் இது இவரோட வழக்கு பொறுத்த வரைக்கும்?
இல்ல, தமிழக அரசுக்கு வந்து நம்ம ஊடகம்ங்கிறது வந்து ஜனநாயகத்துடைய நான்காவது தூண்.
எஸ்
என்னங்க, எப்போல்லாம் வந்து இது இயல்பு நிலையிலிருந்து சற்று ஜனநாயகம் வந்து தகிக்க போகிறதோ அப்பெல்லாம் அதை தூக்கி நிறுத்துறது ஊடகத்துடைய கடமையும் பொறுப்பும் ஆகும். அந்த அக்கறையோட தான் நான் வந்து சமூக அக்கறையோட பேசுறேன். வந்து அந்த கோயம்புத்தூர் டிஐஜி மாதிரியோ அல்லது நாமக்கல் டிஎஸ்பி மாதிரியோ அல்லது வந்து துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு கொண்டு இறந்து போன எத்தனையோ காவலர்களை போலவோ அல்லது சில பெண்கள் வந்து கொடுமை தாங்க முடியல, பணிச்சுமை தாங்க முடியவில்லை என்று கோட்டசிலே வந்து தூக்கு போட்டு இறந்து போகிறார்கள். இந்த வரிசையில் வந்து மேலும் வந்து யாரும் இடம் பிடித்து கூடாது. அப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டால் அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் உருவாகும். எனவே அரசு உஷார்.
சார், இப்ப சுந்தரேசனுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் சார்? அது அவருக்கு அவருடைய உயிருக்கு வந்து ஏதாவது ஆபத்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குதா?
இல்ல, அவர் வந்து எனக்கு ஒரு இப்ப நான் இப்ப நான் சூசகமா சொல்லி கொண்டிருக்கிறது, அவர் எனது உயிருக்கு ஆபத்து, பெண் காவலர்களை வைத்து என்னை வந்து மடக்க பார்க்கிறார்கள் என்றெல்லாம் அவர் வந்து குறை கொண்டு கேட்டுக்கிறார்.
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஓப்பனா பேசியிருப்பாங்க. என்ன செஞ்சாலும் பரவாயில்ல.
எனவே ஒரு பேரிழப்பு ஏற்படாத எடுப்பதற்கு தடுக்க வேண்டியது அரசுடைய கடமைமா.
சார், அடுத்ததாக வந்து கர்நாடகா மாநிலத்துல தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில்ல நடந்த அந்த பாலியல் பலாத்காரங்கள், கொலை. சோ அந்த கோவில் எங்க இருக்குது, அதோட ஹிஸ்டரி, அதோடைய வழக்கு சார்?
அதாவதுமா, மஞ்சுநாதா கோயில் அது வந்து ஒரு சிவன் கோயிலை தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சிவன் கோயிலாக வைத்திருக்கிறவே வந்து இப்போ தர்ம சாஸ்தா அப்படின்லாம் வந்து கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் பெயர் மாற்றம் செய்து வணங்குகிறார்கள்.
ம். ஓ.
ஒரு சிவன் கோயில் தான், சிவன் தான் அங்கே வந்து மஞ்சுநாதன் என்று அழைக்கப்படுகிறார்.
ம்.
நீங்க ஐயப்ப சாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல மாதா, அதாவது நம்ம வந்து மாரி அம்மன் அம்மன் சொல்றோம்ல, அதே அம்மன் கோயில் ஐயப்ப சாமி கோயில் பக்கத்துல இருக்கு. ஆனா அதுக்கு பேர் மஞ்சள் மாதான்னு பேர்.
ம்.
போறவங்க எல்லாம் வந்து மஞ்சள் அதில் கொட்டுவாங்க. அந்த கேரளாவுலையும் கர்நாடகாவுலையும் சாமி சிலை மீது மஞ்சளையும் சந்தனத்தையும் கொட்டி அதிகமாக, ஏன்னா அங்கே கிடைக்கிறதுனால.
ம்.
அதனால காலப்போக்கில் வந்து சிவனை வந்து மஞ்சுநாதர் என்று வழங்குகின்ற பழக்கம் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளாக வந்து அது வந்து மஞ்சுநாதர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கோயிலுக்கு போறவங்கெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து அங்கே போறவங்களாம் வந்து சாப்பாடுக்கு வந்து ரொம்ப தூரத்துல இருந்து, இங்க பக்கத்துல வந்து நேத்ராபதி அப்படின்னு ஒரு ரிவர் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த ரிவர்ல போய் குளிச்சுட்டு சுத்தபத்தமா போய் மஞ்சுநாதா கோயில்ல வேண்டிட்டு சுத்தி வந்து வேண்டிட்டு வந்தோம்னா, ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்னா நினைச்சதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனாலே வந்து அந்த கோயிலுக்கு போறவங்களாம் வந்து ரொம்ப வெகு தொலைவுல இருந்தெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெகு தொலைவுல இருந்து வர்றவங்க வந்து சாப்பாடே கிடைக்காம இருக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த கோயில் நிர்வாகம் வந்து அந்த உண்டியல் காணிக்கையில இருந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சோம். அதன் பிறகு வந்து சாப்பாடு சாப்பிட்டவங்கெல்லாம் வந்து இங்க உணவு விடுதியே இல்லாத இடத்துல நல்ல சாப்பாடு போடுறாங்க, இதே மாதிரி எனக்கு போட்ட மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் போடுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய நிதியை உருவாக்கி அந்த நிதி வந்து அந்த கோயிலை சுற்றி இருக்கிற 15 கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்கிற அத்தனையுமே வந்து அந்த கோயிலுக்கு சொந்தம், அந்த கோயில் நிர்வாகத்தினுடைய அடியில் வருது. அந்த ரோடுகள், அந்த சாலைகள், குடிநீர் வசதி அத்தனையுமே வந்து நிர்வகிக்கிற பொறுப்பை வந்து அந்த அளவுக்கு டெவலப் பண்ற அளவுக்கு அந்த கோயில் வந்திருக்கு.
ம்.